அறிந்ததுண்டு உண்மையரும் சேர்ந்ததாலே எட்டாக மாறியதையா. உலகத்திலே அதிசயங்கள் ஏழு என்று அறிந்ததுண்டு உண்மையரும் சேர்ந்ததாலே எட்டாக மாறியதையா. உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலே உயர்ந்தவரே. அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கு, அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கு, அன்னை சிவகாமி பெற்று ஆசியாவின் திருவிளக்கு. விருதுநகர் சீமையிலே பிறந்தாரே காமராஜர். தாய்நாட்டை காத்திடவே துணிவு கொண்டே தம்மை காணிக்கையாய் தந்தவராம். இமயம் முதல் குமரி வரை இணையற்ற எங்கள் காமராஜர், இமயம் முதல் குமரி வரை இணையற்ற எங்கள் காமராஜர். ஏழைகளின் துயரங்களை நாட்டை விட்டு துரத்திடவே பாடுபடும் பெரும் தலைவர் கர்ம வீரர் காமராஜர். வாழ்கவே வாழ்க எந்நாளுமே. கர்ம வீரர் காமராஜர் வாழ்கவே வாழ்க எந்நாளுமே. சிவகாமி குமாரசாமி ஈன்றெடுத்த செல்வ மகன் சிவ.
ஜூம் பண்ணிட்டேன்.
அந்த பக்கம் போட்டோ எடுக்கணும். இங்கிட்டு இங்கிட்டு போட்டோ. லட்டு வேணா வாங்கிக்கமா, வாங்க. லட்டு புகழ், கல்வி கற்றந்த காமராஜர் புகழ், கல்வி கற்றந்த காமராஜர் புகழ், கல்வி கற்றந்த காமராஜர் புகழ், ஏழை பங்காள காமராஜர் புகழ்.
ஓய்வில்லாமல் உழைத்தார். எல்லா மக்களும் படித்திடவே இலவச கல்வி அளித்தார். ஏழை பிள்ளைகள் பசியை போக்க மதிய உணவு தந்தார். வயது முதிர்ந்த முதியோர்க்கு வாழ்க்கை பணம் தந்தார். இங்கு வளர்ந்து வரும் சிறு தொழில்களை உயர்த்திட வழி செய்தார். பஞ்சாயத்து யூனியனை கிராமம் தோறும் அமைத்தார். கைத்தொழிலை உயர்த்திடவே நன்மைகள் பல செய்தார். தேர்தல் நேரத்திலே தனது பேச்சிலே நாடு நகரமெல்லாம் ஆதரவை திரட்டியே காங்கிரசின் சாதனையை எடுத்து சொன்னார். காங்கிரஸ் கட்சியினை வெற்றி அடைந்திட செய்துவிட்டார். பிறகு தலைவராக இருப்பவர்கள் பதவியில் இல்லாமலும் மக்களுக்கு சேவை செய்ய முடியும் என்று தன்னுடைய முதலமைச்சர் பதவியை தியாகம் செய்துவிட்டு மக்கள் மத்தியில் உழைக்க வந்த காமராஜரை புவனேஸ்வரில் கூடிய அகில இந்திய காங்கிரஸ் மாநாட்டில் அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக ஏகமனதாக தேர்ந்தெடுத்தார்கள். அதன் பிறகு ஜனநாயக சோசலிசத்தை நாட்டிலே பரப்ப வேண்டும் என்று காமராஜர் தீவிரமாக பணியாற்றி வந்த நேரத்திலே நேரு மறைந்தாரே, நாடெல்லாம் துயரில் மூழ்கியதே. பண்டித நேரு மறைந்தாரே, நேரு வழியை பின்தொடர்ந்து காமராஜர் உழைக்கின்றாரு. தெற்கு இந்தி புது பிரதமர் ஒருவரை தேர்ந்தெடுக்கவே வழி செய்தாரு. மந்திரி சபையில் குழப்பங்களையே பக்குவமாக தீர்த்து வைப்பார். மாற்று கட்சியின் தலைவர்கள் எல்லாம் போற்றும்படியாக நடக்கின்றார். நாட்டுக்காரரும் பாராட்டும் விதத்தில் தாய்நாட்டின் உன்னத தலைவரும் இவரே. நேரு வாரிசு தான் தலைவர் காமராஜர் தான், பண்டித நேரு வாரிசு தான். இப்படி தியாகத்திலே பிறந்து தியாகத்திலே வளர்ந்து தியாகமே தனது பெரும் பணியாக கருதி உழைத்து வந்த ஒப்பற்ற தலைவர் காமராஜரின் புகழ் பல்லாண்டு வாழ்க வாழ்கவே. இமயம் முதல் குமரி வரை இணையற்ற எங்க காமராஜர் ஏழைகளின் துயரங்களை நாட்டை விட்டு துரத்திடவே.